ஃபைட்டிங் ஃபார் the சேர் இந்த விஷயமானது இப்போ கர்நாடகா அரசியல்ல மிகவுமே பரபரப்பா பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது ஒரு நகைச்சுவையான விஷயமாக இருந்தாலுமே கூட, ஆனா இது ஒரு மிக முக்கியமான அரசியல் உண்மையை எடுத்து சொல்லக்கூடிய விஷயமாக அமைஞ்சிருக்கு. நம்மள யாராலையுமே ஒரு சேர்ல உட்கார்றது அப்படின்றது ரொம்பவே சுலபமான ஒரு விஷயமாக தான் இருக்கு. ஆனா அதே சேர் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும்போது அதுல நம்ம உட்கார்ந்து நீண்ட காலமா நிம்மதியா இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலுக்கு உட்பட்டதாக தான் இருக்கு. இதைத்தான் கர்நாடகாவுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய DK Shivakumar அவர் வந்துட்டு சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஒரு நாற்காலியில உட்கார்றது அப்படின்றது, அந்த நாற்காலியை நம்ம பிடிச்சு உட்கார்றது அப்படின்றது கஷ்டமான விஷயம்தான். அதுலயுமே அதுல நம்ம உட்கார்ந்தே இருக்கிறது அப்படின்றது இன்னுமே ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவர் பகிர்ந்திருக்கிறாரு. இந்த கூற்றை வந்து நம்ம கேட்கும் போது வெறும் ஒரு நகைச்சுவையாக பார்க்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னாலுமே கூட, இதுவே வந்து இப்போ கர்நாடகா அரசியல்ல உள்ளூரான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகார போராட்டத்துக்கான அடையாளமாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய எழுப்பக்கூடிய இடமாக இருக்கு. முதல்வர் சித்தராமையா அவர்கள் வந்துட்டு பதவி மாற்றம் இல்லை அப்படின்னு உறுதியா சொல்றாரு. ஆனா இங்க ஒரு பக்கம் வந்து சிவகுமார் அவர் வந்துட்டு வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி வந்து சரியா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றது இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்வி. இந்த பேசும் பொருளை யாருடைய வார்த்தைக்கு நம்ம நம்பிக்கையை வைக்கணும் அப்படின்றதும், கர்நாடகா அரசியல உண்மையிலேயே மாற்றம் வரதான் போகுதா அப்படின்ற ஒரு கேள்வியோட, முக்கியமா இந்த அதிகார சண்டைகளுக்கு நடுவுல மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க, நடக்கிறது எல்லாம் உண்மையான நிர்வாகம் தானா இல்ல அரசியல் நாடகமாக செயல்பட்டு இருக்கா, இப்படி எல்லா கேள்விகளுக்குமே பதில் தேடக்கூடிய ஒரு பயணமாக தான் இன்னைக்கு இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இதை முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்காக தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இப்போ வெளிப்படையாகவே இது ஒரு நகைச்சுவையான வரி மாதிரி நமக்கு தோன்றுது. ஃபைட்டிங் ஃபார் the சேர், இந்த நாற்காலி அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு ஒரு நகைச்சுவையான விஷயம் போல தோன்றினாலுமே இதோடைய பின்னணியில நம்ம வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு அரசியல் உண்மை அப்படின்ற விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றது மிக நிச்சயமான ஒரு விஷயமாக இருக்கு. அதிகாரத்துடைய அடிப்படையான ஒரு சவால்கள், பதவிக்கான ஒரு இளஞ்சிக்கல்கள் அப்படின்றதும், அதோடைய இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமானது மக்களுக்கான எதிர்பார்ப்புகள் அப்படின்றது எல்லாமே இதில் உள்ள வந்து அடங்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இப்போ நம்மள பலருமே ஒரு சேர்ல உட்கார்றது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயமாக நமக்கு பார்க்கப்படுறதாக இருந்தாலும், அரசியல் சூழல்ல வந்துட்டு இந்த நாற்காலி அப்படின்றது வெறும் உட்காரக்கூடிய ஒரு இடமாக இல்லாம இந்த விஷயமானது ஒரு அதிகாரத்துடைய அடையாளமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நாற்காலியில உட்கார்றது அப்படின்றது, அதுல நீடிச்சு நம்ம பயணிக்கிறது அப்படின்றதும் இது ரெண்டுத்துக்குமான மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு. அதனாலதான் துணை முதல்வரா இருக்கக்கூடிய DK Shivakumar அவர் வந்து சமீபத்துல ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது நாற்காலியை பிடிக்கிறது எல்லாம் கஷ்டம்தான், அதுல வந்து அமர்ந்திருக்கிறது வந்து இன்னுமே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த வார்த்தை அப்படின்றது அவர் சொல்லும் போது நகைச்சுவையான ஒரு ஸ்டைல்ல இருந்தாலும் கூட அதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அரசியல் உண்மை அப்படின்றது மிகவுமே ஆழமானதாக இருக்கு. இப்போ அதிகாரம் அப்படின்றது ஒருத்தருக்கு எளிதாகவே பெறக்கூடியதாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அந்த அதிகாரத்துக்கான பதவி அப்படின்றது கிடைக்கிறதுக்கு பல சவால்கள் இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் விட பெரிய சவால் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அந்த அதிகாரத்தை வந்து நம்ம பொறுப்போட எடுத்துட்டு போறதும் நீண்ட காலமாகவே அந்த இடத்துல நம்ம நிலைச்சு நிக்கிறதுக்காக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய திறன் அப்படின்ற விஷயம் தான். இது வந்து அரசியல்ல இருக்கக்கூடிய பாராட்டு, அதோட பொறுப்பு அப்படின்ற இந்த ரெண்டையுமே ஒரே நேரத்துல வந்து நமக்கு பிரதிபலிக்கிறதாக இருக்கு. ஒரு புறம் வந்து நாற்காலியை வந்து நமக்கு வேணும் அப்படின்ற விருப்பம் இருந்தாலும் அரசியல் ஆசையை வந்துட்டு அந்த விஷயத்தை குறிக்கவும் செய்து, இன்னொரு புறம் அதுல நம்ம அமர்ந்ததுக்கு அப்புறமா நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு அப்படின்றது நிஜமான ஒரு தலைமைத்துவத்தையும் காட்டுறதாக இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் அப்படின்றதே நமக்கு வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய அரசியல்ல இருக்கக்கூடிய சிக்கலையும் சவால்களையும் எவ்வளவு நுட்பமானதாக இருக்கு அப்படின்றத நமக்கு சொல்லாம சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. சோ அதிகாரம் அப்படின்றது வெறும் ஒரு பதவிக்கான போட்டி மட்டும் இல்லாம இது ஒரு நிரந்தரமான செயலையோ கடமைக்கு வழிகாட்டக்கூடிய நிமித்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே உணர வேண்டியதாக ஒரு விஷயத்தை வந்து நமக்கு பிரதிபலிக்கிறதாக இருக்கு. இப்போ இதை தொடர்ந்தே வந்துட்டு முதல்வர் சித்தராமையா அவர்கள் வந்துட்டு சமீபத்துல தலைமை மற்றும் இது குறிச்சிருக்கக்கூடிய எந்த விதமான விவாதமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லியிருந்தாரு. இது வந்து அரசியல் நிலைத்தன்மை அப்படின்ற ஒரு நிலைநாட்டக்கூடிய முயற்சியாகவும் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒருமைப்பாட்டுடைய தொடக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கான செயலையும் நமக்கு எடுத்துக்காட்டுறதாக இருந்துச்சு. ஆனா இந்த விளக்கத்தோடு ஒத்து போகாத மாதிரி தான் சில அரசியல்வாதிகளும் சரி பொதுமக்களும் சந்தேகத்தோட இதை வந்து பார்க்கிறாங்க அப்படின்றதுதான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த சில வாரங்களாகவே வந்து அதிகார பதவி மாற்றம் இது பத்தி இருக்கக்கூடிய கூற்றுகள் அப்படின்ற உள்நடப்பாக இருக்கக்கூடிய அரசியல் வட்டாரங்கள்ல சில விஷயங்கள் வந்து பரவிட்டு வருது. அதிகார பதவிகளை நிலைத்தன்மையை விடவே அதுக்குள்ளேயே நடக்கக்கூடிய சின்ன சின்ன அதிகார போட்டிகளுமே எதிர்பார்ப்புகளும் மக்களுடைய மனதுல வந்து குழப்பத்தையும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கி இருக்கு அப்படின்றதுதான். ஆனா இங்க முதல்வருடைய மறுப்புக்கு கூட மக்கள் முழுமையான ஒரு நம்பிக்கை வைக்க முடியாத ஒரு சூழல் வந்து உருவாகி இருக்கு. மொத்தத்துல வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல் அப்படின்றது ஒரு புறம் சித்தராமையாவுடைய உறுதியான வார்த்தைகள் அப்படின்னு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிகாரத்துக்கான மெதுவான ஒரு நிலைமாற்று விவாதங்கள் அப்படின்ற ரெண்டுக்கும் இடையில சிக்கி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நிலை அப்படின்ற விஷயத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறதாக இருக்கு. இன்னும் தெளிவாக இப்போ இந்த கர்நாடக அரசியல்ல முதல்வர் சித்தராமையா மற்றும் துணை முதல்வராக இருக்கக்கூடிய DK சிவகுமாருக்கு இடையேயான அதிகார போட்டி அப்படின்ற விஷயம் இப்போ அரசியல் பரபரப்புல முக்கியமான விவாதமாக மாறிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த நேரடியான மோதல் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் புறநிலை அரசியல் மூலமா இந்த விஷயம் வந்து வெளிப்படுறதாக தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கான ஒரு இதுலதான் இப்ப சமீபத்துல சிவகுமார் அவர்கள் கூறியது போல வாய்ப்புகள் வரும்போது அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு வாக்கியமாக வாக்கியத்துக்கு பின்னால இது வந்து வெளிப்படுறதாக இருக்கு. இப்போ இலைப்போட இந்த விஷயத்த சொன்ன அரசியல் கருத்து போல இருந்தாலுமே கூட அது மூலமா அவர் வந்துட்டு தலைமை மாற்றம் குறிச்சிருக்கக்கூடிய விருப்பத்தையும் எதிர்பார்ப்பையும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு பலருமே வந்துட்டு சுட்டி காட்டக்கூடிய விஷயமாகவும் கருதப்படுற விஷயமாகவும் இருக்கு. இதனால அரசியல் வட்டாரங்கள்லையும் பொதுமக்களுக்கான இடையிலையுமே கர்நாடகாவில தலைமை மாற்றமோ இல்ல அதிகார பகிர்வு அப்படின்ற விஷயம் ஏற்படக்கூடியதாக இருக்கு அப்படின்ற கருத்துக்கள் வந்து தீவிரமாகவே பேசப்பட்டுட்டு வரக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த சூழ்நிலையில கர்நாடகா மக்கள் மட்டுமல்லாம ஆளக்கூடிய கட்சிக்குள்ளேயே ஒரு உறுதியான நிலை நிர்வாகம் குறித்து தேவை வந்து அதிகமாகி இருக்கு. அதிகார போட்டிகள், தலைமை மாறக்கூடிய வாய்ப்புகள், அதோட புறநிலை அரசியல் இப்படின்னு எல்லாமே வந்துட்டு அரசியலுக்குள்ள ஒரு சுவாரஸ்யத்தன்மையை தரக்கூடியது அப்படின்றது இந்த இடத்துல உண்மையான ஒரு விஷயமாக இருக்கு. அதோடவே பொதுமக்களுக்கான முக்கியம் அப்படின்றது, அதாவது நம்பகத்தன்மையான நிர்வாகம், அதோட செயல்திறன் கொண்டிருக்கக்கூடிய அரசு அப்படின்றது தான் இன்னும் வந்துட்டு இங்க நாற்காலி பிடிக்கிறது அப்படின்ற மாதிரியாக பயன்படுத்தக்கூடிய அரசியல் உவமைகள் வந்து நகைச்சுவை மாதிரி நமக்கு பிரதிபலிக்கிறதாக இருந்தாலும் அது வெறும் பதவியுடைய ஆசையை மட்டுமே பிரதிபலிக்காம அந்த நாற்காலியில யார் இருந்தாலுமே அவங்களுடைய செயல்பாடுகளும் சரி, தீர்மானங்கள், அதோட பொறுப்புணர்வு வந்து மக்களுக்கு நேரடியான தாக்கத்தை வந்து ஏற்படுத்துறதாக இருக்கணும் அப்படின்றதும், மக்கள் இன்னைக்கு விரும்புற விஷயம் மாற்றமாக இருக்க வேண்டியதில்லை, நிலைத்தன்மையா இருக்கணும் அப்படின்றதுதான். அதாவது அரசியல் குழப்பங்கள் இருக்கலாம், ஆனா அதனால நிர்வாகத்துடைய செயல்திறன் அப்படின்ற விஷயம் வந்து பாதிக்கப்படக்கூடாததாக இருக்கணும் அப்படின்றதுதான் பொதுவாகவே மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. திடமான முடிவுகள் எடுக்கிறதுல இருந்து நிதானமா செயல்படுறது, அதோட தெளிவான ஒரு வழிகாட்டுதல் இப்படின்ற எல்லாமே ஒருங்கிணைஞ்சிருக்கக்கூடிய அரசுடைய அடையாளமாக தான் மொத்தத்துல இது இருக்கணும் அப்படின்றது. இப்போ கர்நாடகா மக்களுக்கு அரசியல் விளையாட்டுலாம் எதுவுமே இந்த இடத்துல பிரதிபலிக்கிறதாக இல்லை. அவங்களுடைய எதிர்பார்ப்பானது அப்படின்றது நிச்சயமாகவும் நியாயமாகவும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம் அப்படின்றதாக தான் இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. இதோடவே இங்க நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னா, தலைவர்கள் கிட்ட தனிப்பட்ட தன்னிலை அப்படின்றது, அதாவது அவங்களுடைய நம்பிக்கை, மக்கள் மேல அவங்க கொண்டிருக்கக்கூடிய ஒப்புதல், அதோட நிர்வாகத்துடைய திறன் அப்படின்றதும், கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஒருமைப்பாடு அப்படின்றதும், அதாவது பொதுவான நோக்கம் அப்படின்றதும், குழுவாக செயல்படக்கூடிய சக்தி அப்படின்றதும், இப்போ இங்க மக்களுடைய எதிர்பார்ப்பு அப்படின்றது மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் அப்படின்றது தான். அதாவது குழப்பம் எதுவும் இல்லாம தெளிவான ஒரு நிர்வாகமும் நம்பிக்கையூற்ற மாதிரியான ஒரு தீர்வுகளும் மக்கள் மத்தியில கிடைக்க வேண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு அரசாக இருக்கணும் அப்படின்றது தான். இந்த மூன்றையுமே வந்துட்டு சமமா பராமரிக்கக்கூடிய முடியுமானா அப்படின்னா அந்த நாற்காலி அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சுவாரஸ்யமான ஒரு விவாதத்தையும் தாண்டி மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு செயல்முறை அரசியலாகவும் மாறலாம் அப்படின்றதுதான். ஆக இந்த கர்நாடக அரசியல் இருக்கக்கூடிய இந்த நாற்காலி சம்பவம் அப்படின்றது ஒரு சாதாரண நகைச்சுவையாக மட்டும் இல்ல, அது அதிகாரத்துடைய கடுமையான சவால்களை வெளிக்காட்டக்கூடிய அரசியலுக்கான ஒரு உவமையான விஷயமாக பார்க்கப்படுது. இது அரசியல் நிலைத்தன்மை அப்படின்றதும் ஒற்றுமை, நிர்வாகத்திறன் இது எல்லாத்தையும் புதுப்பிக்கிறதுக்காக அது ஒரு காட்சி அளிக்கிறதாக இருக்கு. மக்கள் அரசியல் சிரிப்போட மட்டும் இல்லாம நம்பிக்கையோடையும் எதிர்பார்ப்போடையும் பார்க்க வேண்டிய காலமாக இது அமைஞ்சிருக்கு. அதிகாரத்துல அமர்ந்திருக்கிறவங்க அப்படின்றவங்க வெறும் ஒரு நாற்காலியில உட்கார்றது, அந்த சேரை பிடிக்கிறது மட்டும் இல்லாம அதை சிறப்பாக வந்து நிர்வகிக்கிறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக அப்படின்றது தான் இங்க பொதுவான ஒரு கருத்தாக அமைஞ்சிருக்கு. இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.